தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 21, இறை வசனங்கள் 34 முதல் 36 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: உங்கள் உள்ளங்கள் குடிவெறி, களியாட்டத்தாலும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலையினாலும் மந்தமடையாதவாறு அந்நாள் திடீரென வந்து ஒரு கண்ணியைப் போல் உங்களை சிக்க வைக்காதவாறும் எச்சரிக்கையாயிருங்கள். மண்ணுலகு எங்கும் குடியிருக்கும் எல்லார் மீதும் அந்நாள் வந்தே தீரும். ஆகையால் நிகழப்போகும் அனைத்திலிருந்தும் தப்புவதற்கும் மானிட மகன் முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்கும் எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 34ஆம் வாரம் நவம்பர் 29ஆம் தேதி 2025ஆம் வருடம் சனிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? நம்ம எல்லாரையும் எதுக்கும் கவலைப்படாதீங்க, ஓகேங்களா? இவ்வுலக ஆசைக்காக, அதாவது குடிவெறி களியாட்டம் அப்படின்ற ஆசைக்காகவோ, இல்லை இந்த உலகத்துடைய வாழ்க்கைக்குரிய கவலை, இல்லை நிறைய கவலைகள் இருக்கும்ல நமக்கு, அதெல்லாம் அந்த கவலையால் நீங்கள் மந்தமாயிராதீங்க, ஓகேங்களா? உங்கள் உள்ளம் மந்தமாயிடக்கூடாது. எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் நீங்கள் மந்தமாயிடாதீங்க. எதை இப்போ நோக்கி இருக்கணும்? நம்ம கடவுளுக்கு முன்னாடி கடவுள் வரக்கூடிய நாளை நாம் எதிர்நோக்கி இருக்கணும். அதனால எப்படி இருக்கணும்? எப்பவும் நாம் தயாராக இருக்கணும். அது எப்படிப்பட்ட தயார் நிலை? ஏசப்பா அது செம்மையாக சொல்கிறாரு பாருங்க. எப்படி நிகழப்போகும் அனைத்திலிருந்தும் தப்புவதற்கும், ஓகேங்களா? ஏன்னா எல்லார் மீதும் அந்த நாள் வரும். கடவுளுடைய தண்டனை தீர்ப்பு நாள் கண்டிப்பாக வரும். அந்த தண்டனை தீர்ப்புலேருந்து தப்பிக்கணும்னா என்ன பண்ணணும்? அந்த தண்டனை தீர்ப்புலேருந்து தப்பிக்கணும். அது மட்டும் இல்லாமல் முதல்ல என்ன, அது ஏசப்பா முன்னாடி நிற்கணும் முதல்ல, பயம் இல்லாமல், ஓகேங்களா? ஏன் எப்படி இருந்தால் நமக்கு பயம் இருக்காது? நல்லவங்களா இருந்தால் பாவத்தெல்லாம் விட்டுட்டு மீட்பாக மாறிட்டோம்னா நமக்கு பயம் இருக்காது, ரைட்டுங்களா? ஸோ நாம் எல்லாரும் அதெல்லாமே விட்டுட்டு கடவுள் முன்னாடி இருந்தோம். அதுக்கு கடவுள் ஏசப்பாவை என்ன சொல்கிறாரு? அப்படி பண்ணணும்னா என்ன பண்ணணுமா? விழிப்பாக இருந்து மன்றாடுங்கள் போதும், எப்பொழுதும் விழிப்பாக இருந்து மன்றாடுங்கள்னு சொல்கிறாரு, ஓகேங்களா? ஸோ நாம் எல்லாரும் இதை பற்றி தெரிஞ்சவங்க தான். ஸோ நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும்? விழிப்பாக இருந்து ஜெபிப்போம், எப்பயுமே நல்ல வழியில் நடப்போம், கடவுளுடைய நாளுக்காக காத்திருப்போம், சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.